திணிக்காதே, திணிக்காதே, இந்தி மொழியை திணிக்காதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, புதிய சட்டத்தை வாபஸ் வாங்கு.
ஓம் பாரதிய நியாயான சங்கீதாய நமக, அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கிறது. அப்ப அந்த சட்டம் ஏற்றுறதே தவறுன்னு சொல்லிக்கிறோம். சட்டத்துக்கு உட்பிரிவுகளுக்கு அந்த சட்டத்துல I P C Indian Penal Code eighteen sixteen இருந்தது, அதை என்ன மாத்திருக்காங்க? பாரதிய நியாய சன்ஹிதா. இப்படி மாத்தலாமா? முதல்ல இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல இருக்கிறோம், கான்ஸ்டியூஷனுடைய வரைமுறை இது ஒன்று. ஏன் அப்பட்டமா மீறுறீங்க? அதுக்கு வந்து நிர்மலா சீதாராம்ஜி என்ன பதில் சொன்னாங்க பார்லிமெண்ட்ல? இல்ல இல்ல பிராக்கெட்ல தான் இருக்கும். இப்ப பிராக்கெட்லயா இருக்கு. இப்ப சிஆர்பிசி சொல்றோம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுன்னு சொல்லிடுறோம், எயிட்டீன் நைன்டி எயிட். அது எப்படி திருத்தி வச்சிருக்காங்க? பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா. வாயிலே நுழைய மாட்டேங்குது. மாநிலங்களும் ஒன்றிய அரசும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தில் எதிர்கட்சிகளுடைய எந்த கருத்தையும் கேட்காமல், மாநிலங்களுடைய எந்த கருத்தையும் கேட்காமல் நீங்க எப்படி இதுல வச்சீங்க என்று கேள்வி கேட்கும் போது அமித்ஷா என்ன பதில் சொல்றாரு? This is colonial era mindset and is symbols. Colonial எராவுடைய symbol என்று பதில் சொல்றாரு. நாட்டை எங்க கொண்டுகிட்டு போயிருக்காங்க? ரொம்ப கேவலமா இருக்கு, வருத்தமா இருக்கு. இன்னைக்கு வந்து ஐபிசி சிஆர்பிசிலேயே வந்து நாங்க நாக்கு தள்ளுதுங்க. இது வந்து வேலைக்கு உதவாது. வழக்கறிஞர் மட்டுமில்ல, இது பொதுமக்களுக்கு எதிரான சட்டம், நீதிபதிகளுக்கு எதிரான சட்டம், நீதிக்கு எதிரான சட்டம் இது. ஆனா வன்மையா என்ன செய்வோம், கண்டிக்கிறோம். இதை உடனே வாபஸ் வாங்கணும். இல்லைன்னு சொன்னால் மணிப்பூர்ல நீங்க பண்ணீங்களா, ஏமாற்றி பண்ணீங்களா, ஏமாத்தாம பண்ணீங்களா? குக்கி இனத்து பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணாங்களே, அது அதுக்கு என்ன தண்டனை, என்ன செக்ஷன்ல போடுறது? அதனால்தான் சொல்றோம், இது முன்னுக்கு பின் ஏதோ ஒரு தேவையில்லாம நாங்க புதுசா புதிய இந்தியாவை பிறக்க வைத்து விட்டோம்ங்கிறதுக்காக காட்டுறதுக்காக பண்ணிருக்கிறாங்க. நிறைய அம்சங்கள் இருக்கு, நான் பட்டியலே போட முடியும். இதெல்லாம் கர்நாடகால இதை அமல்படுத்தக்கூடாது என்கிற மாதிரி அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றாங்க. டெல்லியில வந்து வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல மூத்த வழக்கறிஞர் இருக்கக்கூடிய கபில் சிபல் போன்றவர்கள் எல்லாம், பார் கவுன்சில் ஹெட்டா இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு போஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆ ராசா ஒரு கருத்தை சொன்னார் பார்லிமெண்ட்ல, நீங்க நாட்டை ஆளலாம், ஆனா மக்கள் மனதை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னா நீங்க லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, சமத்துவம், சகோதரத்துவத்தை நீக்கி நீ வந்தா மட்டும்தான் மக்களை வென்றெடுக்க முடியும் சொன்னா முத்தாய்ப்பான கருத்து. நீங்க இந்துக்கள் இந்துக்கள் சொல்றீங்க, நாங்க மட்டும் யாரு, நாங்களும் இந்துக்கள் தான் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லிட்டு பிஜேபி இந்துக்கள்லாம் வன்முறையாரா இருக்கிறாங்க, ஏன் வன்முறையா தான் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கொந்தளிப்பு ஏற்படுத்து. அப்ப இவங்க என்னண்டா தன் ஆட்சிக்கு ஏதாவது பிரச்சனைனா இந்துக்களேம்பாங்க. அதே மாதிரிதான் அந்த பிரச்சனை. இது சிவில்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் விசிகாவை சேர்ந்த வழக்கறிஞர் அகமது சாகிப் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்
இப்போ மூன்று புதிய குற்றவியல் திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. மத்திய அரசு கொண்டு வந்ததிலிருந்து எதிர்கட்சி ஒரு சில இடங்கள்ல ஏற்கனவே முன்னதாக கொண்டு வரப்படும் பொழுதே இப்போ கடுமையான எதிர்ப்புகள் இருந்துச்சு. அதையும் தாண்டி இப்ப மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சி மூன்றாவது முறையாக ஆட்சியேற்ற பிறகு அதை வந்து அமல் இந்த சட்டம் வந்து அமலுக்கு வருது. இதனால பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, இதனால பல்வேறு ஆஹ் குளறுபடிகள் இருக்கு, இது பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் விமர்சனம் பண்றாங்க. வழக்கறிஞர்கள் உட்பட நீங்களும் பல ஆஹ் மாவட்டங்கள்ல போராடி இருக்கிறீங்க. மதுரையில குறிப்பாக வந்து பெரிய அளவுல போராட்டம் நடந்திருக்கு, அங்க தள்ளுமுள்ளெல்லாம் நடந்திருக்குது. என்ன நடக்குது சட்டத்தால பிரச்சனைகள் என்ன சார்?
அதை உண்மை நிலையை உடைச்சு சொன்னா நானும் நீங்களும் இருக்கோமாங்கிறது ஒரு சந்தேகம் வந்துட்ட அந்த அளவுக்குல இருக்கிறது சட்டங்கள். அதாவது இது ஆர் எஸ் எஸ் உடைய தூண்டுதல் தான். அவங்களுடைய அந்த அஜெண்டாவை பொறுத்தவரையில இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்கு முன்னால் ஆர்டிகிள் த்ரீ செவன்டி காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்க வேண்டும், ராமர் கோயிலை கட்ட வேண்டும், மூன்றாவது என்ன பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அந்த பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கு முத்தாய்ப்பான மேட்டர் தான் அந்த ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட் எல்லாம் நாங்க திருத்தம் செய்யறோம் என்று மக்கள் எல்லாம் வந்து மைண்ட் மேப் பண்ணிருக்கிறாங்க. இது புலிவாலை பிடித்த கதையாகத்தான் இது மாறப்போகிறது. ஏனென்றால் இன்றைக்கு கூட எங்க ஆர்ப்பாட்டம் போராட்ட களத்துல ஒரு ஜூனியர் வழக்கறிஞர் வந்து நாங்க அண்ணன் கோயிலுக்கு போறேன்னு சொல்லி சொன்னார். எதுக்குப்பா நீ கோயிலுக்கு போற? ஆமா, ஐயர்கிட்ட தான் அந்த சட்டத்தை பத்தி எல்லாம் கேட்கணும் போல தெரியுது, எல்லாம் சமஸ்கிருத வார்த்தையா இருக்கு, பாரதிய அவருக்கு விளையாட்டா சொல்கிறார்.
நியாய சன்ஹிதா, பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாட்சிகா சாட்சியா அப்படின்னு சொல்லி மூன்று பேர்கள்ல வந்திருக்கு.
அது எப்படி இருக்குன்னா, மோடிஜி வந்து நம்ம விவேகானந்தா பாறைக்கு வந்து ஒரு தியானம் மேற்கொள்வார். அந்த தியானத்தை வந்து ஒளிபரப்பு செய்த டிவில வந்து பேக்ரவுண்ட்ல ஒரு மியூசிக் போடுவாங்க. அது மாதிரிதான் இருக்கு. எப்படி ஓம் பாரதிய நியாயான சங்கீதாய நமக அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கிறது. அப்ப அந்த சட்டம் ஏற்றுறதே தவறுன்னு சொல்கிறோம். சட்டத்துக்கு உட்பிரிவுகளுக்கு அந்த சட்டத்துல I P C Indian Penal Code eighteen sixteen இருந்தது, அதை என்ன மாத்திருக்காங்க, பாரதிய நியாய சன்ஹிதா. இப்படி மாத்தலாமா முதல்ல? இதான் முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கார், உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கு என்ன கடிதம் எழுதியிருக்காரு? ஆர்டிகிள் த்ரீ ஃபார்ட்டி எயிட் படி, Indian constitution article three forty eight படி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பிரிவின் கீழ் ஒரு சட்டம் இயற்றுவதாக இருந்தாலும் அந்த சட்டத்தை வந்து நீங்க அமல்படுத்துவதாக எதுல இருக்கணும்? இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல இருக்கணும். கான்ஸ்டிடியூஷனுடைய வரைமுறை இது ஒன்று. ஏன் அப்பட்டமா மீறுறீங்க? அதுக்கு வந்து நிர்மலா சீதாராம்ஜி என்ன பதில் சொன்னாங்க பார்லிமெண்ட்ல? இல்ல இல்ல பிராக்கெட்ல தான் இருக்கும், இப்ப பிராக்கெட் இருக்கு. இப்ப சிஆர்பிசி சொல்றோம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுன்னு சொல்லிடுறோம், எயிட்டீன் நைன்டி எயிட். அது எப்படி திருத்தி வச்சிருக்காங்க? பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, வாயிலே நுழைய மாட்டிருக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்ப இது எப்படி பிராக்கெட்ல பிராக்கெட்ல இல்லையே. Indian Evidence Act eighteen seventy two அதை எப்படி மாத்திருக்காங்க? பாரதிய சாட்சிய அதிநயம். இது பிராக்கெட்ல கிடையாது, சொல்லாடல இருக்கிறது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப கேட்கிறோம், ஆர்டிகிள் த்ரீ ஃபார்ட்டி மீறினது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த மாதிரி சட்டம் இயற்றுறது ஒன்றியங்கள், ஒன்றிய அரசு வந்து என்ன பண்ணணும்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா தானே, அதாவது union of all the states தானே. அப்போ வந்து நீங்க மாநிலங்கள் அவையில வந்து கருத்து கேட்டீங்களா? கான்ஸ்டிடியூஷன் படி பிரிவு மூன்றுல கன்கரண்ட் லிஸ்ட் தான் இது வருகிறது. மாநிலங்களும் ஒன்றிய அரசும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தில் எதிர்கட்சிகளுடைய எந்த கருத்தையும் கேட்காமல், மாநிலங்களுடைய எந்த கருத்தையும் கேட்காமல் நீங்க எப்படி இதுல வச்சீங்க என்று கேள்வி கேட்கும் போது அமித்ஷா என்ன பதில் சொல்றாரு? இது வந்து colonial era mind set, this is colonial era mind set and is symbols, colonial எராவுடைய symbol என்று பதில் சொல்றாரு. காலனி அதுக்குடைய அடையாளம் என்று சொல்லியிருக்காரு. அப்ப சிம்பிள் வேற சொல்றாரு. இப்ப சிம்பிள் எதை சொல்றாரு? நாங்க கோட்டு போட்டுட்டு நெக் பேண்ட் பண்ணிட்டு கவர் பண்ணிட்டு உள்ள போறோம். அப்ப இனி வேற எப்படி நாங்க சிம்பிளை வந்து ஒரு ஜட்ஜ, ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை நம்ம வந்து எப்படி கூப்பிடுறோம்? ஓ my லார்டுன்னு கூப்பிடுகிறோம், your honour என்று கூப்பிடுகிறோம். அந்த சிம்பிள் எல்லாம் வந்து மாத்தணுமாமோ? எங்களுக்கு காவி கூட தர போறீங்களா? காவி கூட வந்து யோகி ஆதித்யநாத் மாதிரி நாங்க உள்ள போகணுமா? எப்படி கூப்பிடணும்? நம்ம அந்த ஜட்ஜை நாங்க எப்படி கூப்பிடணும்? வாய் மிஸ்டர் சந்திரசூட் அப்படி கூப்பிடுமா? சுப்ரீம் கோர்ட் நின்னுகிட்டு ஓ மிஸ்டர் சந்திரசூட் அப்படி கூப்பிடுமா? அம்பின்னு கூப்பிடுமா? எப்படி கூப்பிடணும் நாங்க? அப்ப பாத்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணா தகவல். நான் கேட்கிறேன், கலோனியல் மைண்ட் செட் சொன்னீங்கல்ல, இந்த ஐபிசி சிஆர்பிசி எவிடன்ஸ் எல்லாம் காலனி ஆதிக்கத்துல உள்ள மேட்டரா? ஏன் பக்காவா காப்பி அடிச்சிருக்கீங்க? இப்ப மர்டர் வச்சிருக்கீங்க, மர்டர் கொலை பண்றான் சட்டத்துல த்ரீ ஹண்ட்ரட் சிஆர்பிசி. கொலை பண்ணுனா அவன் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணானா, அதுக்கான தயாரிப்பு செஞ்சானா, அதுக்காக முயற்சி பண்ணானா, அதாவது த்ரீ ஹண்ட்ரட்ல வரும், த்ரீ ஹண்ட்ரட் ஐபிசில வரும். த்ரீ not two ஒருத்தன் மர்டர் பண்ணிட்டான், கொலை செஞ்சுட்டான், அதோடைய பனிஷ்மெண்ட் என்ன அப்படிங்கிறது த்ரீ த்ரீ not two செக்ஷன்ல வருகிறது ஐபிசில. அது போல அவன் கன்விக்ஷன் ஆகிறான், லைஃப் அவனுக்கு வந்துருது, அது த்ரீ not த்ரீல வந்து என்ன பனிஷ்மெண்ட் கன்ஃபார்ம் ஆகும். இல்ல கொலை செய்ய முயற்சி பண்றான், அருவாளை தூக்கிட்டு போறான், அது த்ரீ not seven ஐபிசில இருக்கிறது. எதனா அப்படி காப்பி பண்ணிருக்கீங்க? கலோனியல் மைண்ட் செட்னு சொல்லிட்டு அந்த பார பிஎன்எஸ்ல பாரதிய நயா சன்ஹிதால வந்து என்ன பண்ணிருக்கு? ஒன் not ஒன்னு, முன்னூறுக்கு பதிலா நூத்தி ஒன்னு, முன்னூத்தி ரெண்டுக்கு பதிலா நூத்தி மூணு, முன்னூத்தி மூணுக்கு பதிலா அங்க one nought four section, three nought seven இங்க ஐபிசில, அதுக்கு ஒன் not nine அங்க. அப்ப இது வந்து கலோனியல் மைண்ட் செட் இல்லையா? கலோனியல் மைண்ட் செட் எதை சொல்றீங்க நீங்க? அதே மாதிரி கல்பபிள், அதாவது குற்றமற்ற குற்றம் இருக்குல்ல, culpable homicide not attempt murder, அதாவது ஒரு ஆயுதத்தை தாக்கிடுவான், ஆனா கொலை செய்ய எண்ணத்தை தாக்க மாட்டான். அல்லது கல்பபிள் ஹோமிசைட் அட்டம்ப்ட் மர்டர், கொலை செய்ய வேண்டும் என்பதற்காகவே பெரும் காயத்தை ஏற்படுத்துறான். தெளிவா வரையறுக்க ஐபிசில, இந்தியன் பீனல் கோட்ல. அதாவது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது culpable homicide, two ninety nine, three nought one வந்து அனதர் பர்சன், நான் வந்து உங்களை என்ன பண்றது, ஹர்ட் பண்றது. அது மாதிரி த்ரீ not four அதுக்கு நான் பனிஷ்மெண்ட் என்ன, three nought eight attempt to culpable homicide, இப்படிலாம் இருக்கிறது. அதை தான் எங்க எழுதி வச்சிருக்கீங்க பிஎன்எஸ்ல? நூறு, நூத்தி ரெண்டு, நூத்தி அஞ்சு, நூத்தி பத்து. அப்ப நீங்க போட்டா கலோனியல் மைண்ட் செட் கிடையாது. நாங்கெல்லாம் வந்துட்டு காலனி ஆதிக்கத்துடைய அடிமைகள் என்று சொன்னால் நாட்டை எங்க கொண்டுகிட்டு போயிருக்காங்க? ரொம்ப கேவலமா இருக்கு, வருத்தமா இருக்கு. இன்னைக்கு வந்து ஐபிசி சிஆர்பிசிலேயே வந்து நாங்க நாக்கு தள்ளுதுங்க. அவ்வளவு செக்ஷனை வந்து இவங்க வந்து மாத்தி மாத்தி கொத்து புரோட்டா பண்ணி வச்சிருக்காங்க. வன்மையா கண்டிக்கிறோம். இது வந்து வேலைக்கு உதவாது. வழக்கறிஞர் மட்டுமில்ல, இது பொதுமக்களுக்கு எதிரான சட்டம், நீதிபதிகளுக்கு எதிரான சட்டம், நீதிக்கு எதிரான சட்டம் இது. ஆனா வன்மையா என்ன செய்வோம், கண்டிக்கிறோம். இதை உடனே வாபஸ் வாங்கணும். இல்லைன்னு சொன்னால் எப்படி வந்து ஷாஹின் பாக் போராட்டம் நடந்ததோ, எப்படி அவங்க வேளாண் திருச்சி சட்டத்துக்கு எதிராக வந்து விவசாயிகள் வந்து கடுமையான போராட்டம் நடத்தினாலும் அது மாதிரி அந்த மாதிரி வழக்கறிஞர்களும் பொதுமக்களும் வந்து சட்டத்துக்கு எதிரான போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை வரும், நடத்த வேண்டும்.
இதுல இந்த விஷயத்துல வந்து அவங்க தரப்புல சொல்றது, இந்த சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அமித்ஷா கூடிய பேச்சை நீ பார்த்திருக்கீங்க, ஏற்கனவே கோடிட்டது மாதிரி இது காலனி ஆதிக்கத்தினுடைய அடையாளமாக இந்த சட்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. அதை தாண்டி இன்னும் வந்து சிறுமிக்கு எதிரான இந்த பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே வந்து இந்த சட்டத்தின் மூலமாக கடுமையான தண்டனைக்கு நம்ம உட்படுத்தப்படலாம். இது வந்து இன்னும் கடுமையாக்கப்படுது சார். தண்டனைகள் கடுமையாக்கப்படும் பொழுது குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்வைக்கப்படுது.
எங்க கடுமையாக்கப்பட்டிருக்குன்னு கேக்குறேன். இப்போ ஐபிசி த்ரீ செவன்டி செவன்ங்க, முன்னூத்தி எழுபது ஏழு, அது என்ன சொல்கிறது? அதாவது இயற்கைக்கு மாறான உடல் உறவு, ஒரு ஆணு ஆணுமோ ஒரு பெண்ணும் பெண்ணுமோ அல்லது ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ சேர்ந்து மிருகத்துறையோ, அளவுதான் நான் விவரம் சொல்ல முடியும், அடல் சுனியா போய்விடும். அப்படிப்பட்ட இயற்கைக்கு மாற்றமான உடலுறவு கொண்டால் அவங்களுக்கு வந்து மூன்று வருடத்துல இருந்து பத்து வருஷம் தண்டனை. I P C section three seventy seven இங்க எங்க இருக்கு? உங்க புது சட்டத்துல இருக்கா? எங்க இருக்கு? இல்ல இல்ல. அப்ப எல்ஜிபிடிக்குன்னு சொல்லக்கூடிய ஓரின சேர்க்கை இவங்க வந்து ஊக்குவிக்கிறாங்களா? இதெல்லாம் கேட்க வேண்டியிருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? மத வெறுப்பு பிரச்சாரத்துக்கு நாங்க மூணு வருஷம் வச்சிருக்கோமே, கேள்வி அதான். மத வெறுப்பு பிரச்சாரத்துக்கு வந்து வச்சிருக்கல இல்லையா நம்ம கேள்வியா? மத வெறுப்பு பிரச்சாரத்துக்கு மூணு வருஷம் தண்டனை வச்சுதான் யாரை ஃபர்ஸ்ட் அடைக்கணும்? மத வெறுப்பு பிரச்சாரம் நாட்டுல பண்றது யாருன்னு கேட்டேன். பிரதமர் மோடியில இருந்து அடைக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் இல்ல இல்ல பெண்களை ஏமாற்றி நாங்க வந்து பாலியல் வன்புற வன்புணர்வு செஞ்சாலுக்கு பத்து வருஷம் தண்டனை வச்சிருக்கோமே, தண்டனை நீங்க கூட்டியிருக்கோமே, ஏமாற்றி தானே பெண்ணை வந்து ஏமாற்றி பண்ண. நம்ம என்ன கேட்கிறோம்? வந்து மணிப்பூர்ல நீங்க பண்ணீங்களா, ஏமாற்றி பண்ணீங்களா, ஏமாத்தாம பண்ணீங்களா? குக்கி இனத்து பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணாங்களே, அது அதுக்கு என்ன தண்டனை, என்ன செக்ஷன்ல போடுறது? இன்றைக்கு அமித்ஷா பெருமிதமா சொல்றாரு, நம்முடைய பாரதிய நியாய சன்ஹிதாவின் சட்டத்தின் கீழ் முதல் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. என்னப்பா எஃப்ஐஆர்னு பார்த்தா டெல்லியில ஒரு பிளாட்ஃபார்ம் வியாபாரி தண்ணி வித்திருக்காப்ல, அந்த பிரிட்ஜுக்கு கீழே நின்று. அது வந்து என்ன செஞ்சுட்டாங்களோ மக்களுடைய இதை வந்து அந்த பிரிட்ஜுடைய வாகனங்கள்லாம் போகுதுல, அது வந்து சாலையை மறித்து பண்ணிட்டாரு. குட்கா வித்திருக்கிறாரு, இது என்ன செய்யறாரு, பாட்டில தண்ணி வித்திருக்காப்ல. அதுக்கு செக்ஷன் டூ எயிட்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. உங்க புதிய செக்ஷன் டூ எயிட்டி ஃபைவ் என்ன சொல்லுது? வீடியோ போட்டோ கவரேஜ் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணா போன்னு சொல்லுது. காவல்துறைக்கு தெரிய மாட்டிருக்கு உங்க சட்டம். இவங்க என்ன மக்கள் இன்னைக்கு ஜூலை ஒண்ணு இந்த அமுல் அமுல்படுத்த விட்டது, என்ன அமுல் என்ன அமுல்படுத்தினீங்க? அமுல் ஸ்ப்ரே டின்னு தான் அமுல்படுத்த முடியும். ஆக இது பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி சட்டங்கள் வந்து சில விஷயத்துல வந்து வெளியே ரொம்ப பளபளப்பா தெரியுற மாதிரி இருக்கு. உள்ள போய் பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லைங்க. இது மக்களுடைய குரலுடைய நெருக்கிற சட்டமா இருக்குங்க. நான் என்ன கேட்கிறேன், தற்போது நடைமுறை ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துகிறோம், நம்முடைய உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அப்படிதானே? ஒரு இப்ப மோடி வர்றான்னு வைங்க, வேற ஏதாவது அமித்ஷா வருகிறார். இப்ப எனக்கு மோடியோ அமித்ஷா பிடிக்கல, திமுக கூட்டணி கருப்பு கொடி காட்டுவோம், கோ பேக் மோடி என்று கோஷம் போடுவோம். என்ன ஆகும்? இப்போ ஒரு ஐபி செக்ஷன் படி மோடி வந்துட்டு போயிருவாரு, கலைஞ்சு போயிருவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. என்ன சொல்லியது ஐபிசி? அந்த இன்சிடென்ட் வந்து கடந்து சென்று விட்டால் குற்றம் உடைய செயல் முடிஞ்சு போயிடும். அதான் அவங்க காலையில பத்து மணிக்கு அரெஸ்ட் பண்றாங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு விட்டுருவாங்க. இது எல்லாத்துக்குள்ள எல்லா போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்குள்ள எல்லாத்துக்குள்ள இப்போ உள்ள சட்டத்தின் அடிப்படையில போலீஸ் நம்மளை ரிமாண்ட் பண்ணலாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கஸ்டடி எடுக்கலாம், மேஜிஸ்ட்ரேட் மூலம் என்ன செய்யலாம், அமுல் வந்து நம்மளை கொண்டு சார்ஜ் ஷீட் போட்டு நீ இப்ப நிறுத்தலாம். தேவைப்பட்டால் நம்முடைய லீடர்ஷிப்பை எடுத்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு என்ன செய்யலாம், கஸ்டடி எடுக்கலாம்ங்கிற அளவுக்கு நீங்க சட்டத்தை நெருக்கி போலீஸ்காரங்க கையில கொண்டு கொடுத்துருக்கீங்களே, இது எந்த வகையான ஒரு சட்டம் இது? ஒரு ஆள் ஒருவன் குற்றவாளியா நிரபராதியான்னு சொல்றது போலீஸ்காரன் சொல்லணுமோ? போலீஸ்காரன் முடிவு பண்ண முடியாது. நான் ஒருத்தன் மீது நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா, நான் ஒருவர் மீது தவறு இழுத்து விட்டார், குற்றம் இழைச்சா கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நானா முடிவு பண்ணணும் அவன் குற்றவாளியா முடிவு பண்ண நீதிமன்றம் முடிவு பண்ணணும், ஜட்ஜு முடிவு பண்ணுவாரு, மேஜிஸ்ட்ரேட் முடிவு பண்ணுவாரு. அப்ப நீதிமன்றங்களுடைய அந்த பவரை புடுங்கி வந்து நீங்க போலீஸ் கையில கொடுத்த மாதிரி சில செக்ஷன்கள் எழுதி வச்சிருக்காங்க. அதனால தான் சொல்றோம், இது முன்னுக்கு பின் ஏதோ ஒரு தேவையில்லாம நாங்க புதுசா புதிய இந்தியாவை பிறக்க வைத்து விட்டோம்ங்கிறதுக்காக காட்டுறதுக்காக பண்ணிருக்கிறாங்க. நிறைய அம்சங்கள் இருக்கு, நான் பட்டியலே போட முடியும்.
இந்த விஷயத்துல வந்து முக்கியமா நீங்க பயப்படுறது அப்படின்னு பார்த்தா எந்த சட்டம்? ஏன்னா இந்த குற்றவியல் திருத்த சட்டம்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன நோக்கத்துக்காக கொண்டு வந்திருக்காங்க?
அதாவது ரெண்டு விஷயத்துக்கு எனக்கு அச்சம் இருக்குங்க. ஒன்று, என்னதான் குற்றம் இழைத்தாலும், உதாரணமாக பேரறிவாளன், சாந்தன், முருகன், இந்த மாதிரி நளினி, இந்த மேட்டர்லாம் இருக்கிறாங்க. இந்தியாவுடைய பிரதமரையே கொன்ற வழக்கு சாதாரண வழக்கு இல்லை. அவர்கள் குற்றவாளிகளா நிரபராதிகளா, அவங்க வந்து பாம்பு வச்சு வெடிக்க வைத்தார்களா, அந்த சப்ஜெக்ட்லாம் போகல. கருணை மனு போட முடியுமா போட முடியாதா? ஒருவன் வந்து தூக்கு தண்டனை கைதியா இருக்கட்டுமே, அவங்களுக்கு கருணை மனு போட முடியும். இப்ப உள்ள சட்டத்துல என்னமா இருக்கு, அந்த four seventy three A seventy டூவா மாத்திருக்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, கவர்னர் வந்து நம்முடைய கவர்னர் நம்முடைய கருணை மனுக்களை நிராகரித்து விட்டால் மேல்முறையீடு கிடையாது.
ஓ.
விளங்குமா உருப்படுமா? ஆளுநர் ரவிட்ட போய் நான் மனுவை கொடுத்து அவர் என்னைக்காவது அக்செப்ட் பண்ணுவாரா?
ம்.
நீட்டு தேர்வே அக்செப்ட் பண்ண மாட்டிருக்காரு. இது ஒரு மேட்ரு. ரெண்டாவது, தேச துரோக வழக்கு இருக்குல்ல, இப்ப யூஏபிஎல நான் போடுறாங்க பாருங்க, தேசத்துக்கு எதிராக பேசிட்டாங்கன்னு, அதை வந்து அதை அந்த அந்த செக்ஷனையே நீக்கிட்டாங்க. என்னடா செக்ஷனையே நீக்கிட்டாங்கன்னு பார்த்தோம்னா புதுசா சேர்த்திருக்காங்க.
ம்.
என்னது? ஆயுத புரட்சியா, அரசுக்கு எதிரான செயல்பாடுகளா, இந்திய இறையாமைக்கு சேரு, இது எல்லாம் சேர்த்து தேச துரோகமா. இப்போ இப்ப இந்திய இறையாமை, நான் ஒரு பாஜகவையோ பிஜேபியோ யாரும் விமர்சனம் பண்ணிக்கிறோம், அல்லது ஐ தமிழ் நியூஸ்ல ஒரு பேட்டி கொடுக்க, நீங்க பேட்டி எடுக்கிறீங்க, இது வந்து அவங்க கருதுறாங்க இந்தியாவுடைய ஒன்றிய அரசு ஆஹா இந்திய இறையாமைக்கு எதிரான இது, நம்முடைய அரசாங்கத்துக்கு எதிராகனா நம்மளை தேச துரோக வழக்குல கைது செய்ய முடியும். இது என்ன பத்திரிகை சுதந்திரத்தை நசுக்கிறோமா இல்லையா? இது என்னன்னு கேக்குறாங்க. அப்ப ஆர்டிகல் நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல என்ன சொல்லுது? எங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லையா அது? அப்ப இந்த மாதிரியான ஒரு சட்டங்களை வந்து எடுத்து வைத்திருக்காங்க. அதான் நான் வந்து இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த பாகிஸ்தானுக்கு ராணுவ ரகசியத்தை விற்ற ஆர் எஸ் எஸ் காரங்க பட்டியல போட்டு இவங்க மேல எந்த பிரிவின் கீழ் பாரதிய நியா சன்ஹிதா நயா சன்ஹிதா அந்த பிஎன்எஸ் உடைய சட்டத்தின் அடிப்படையில எந்த பிரிவின் கீழ் வழக்கு தொடருவீங்க கேட்டது யார் தெரியுமா? பிஜேபி உடைய முன்னாள் சகா சிவசேனால அந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. சிவசேனா அந்த கேள்வி கேள்விக்கு பதில் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இப்போ உதாரணமா எடுத்துக்கிறீங்களா, இப்ப இவர்கள் வந்து சில சட்டங்களை நீக்கி இருக்கிறாங்க. ஐபிசியில கிட்டத்தட்ட ஐநூத்தி பதினோரு ஆர்டி செக்ஷன்ஸ் இருந்துச்சு. அமெண்ட்மெண்ட்லாம் சேர்த்தா ஃபைவ் செவன்டி சிக்ஸ் ஐநூத்தி எழுபத்தி ஆறு சட்டம் இருந்துச்சு. இந்த சட்டத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா மாற்றி அமைத்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டு சட்டங்களை நீக்கிட்டாங்க, தேவையில்லைன்னு. நூத்தி எழுபத்தஞ்சு சட்டங்கள்ல வந்து மாற்றம் செஞ்சிருக்காங்க. அப்புறம் எட்டு புதுசா வந்து செக்ஷன்ஸை சேர்த்து முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு, அதுதான் வந்து பாரதிய நியாய சன்ஹிதா பிஎன்எஸ் கொண்டு வந்திருக்காங்க. கடுமையான குளறுபடி. ரெண்டாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா சிஆர்பிசி, அதுல என்ன பண்ணிருக்காங்க, சிஆர்பிசில ஏற்கனவே இருந்த நானூத்தி எண்பத்தி நாலு செக்ஷன்ஸ் இருக்கிறது. அது எல்லாருமே வந்து அதை கோர்ட்டு நடைமுறையில இப்ப உதாரணமா ஒரு ஒரு கிரிமினல் டெஃபமேஷன் போறோம்னு வைங்க, சிஆர்பிசி டூ ஒன்ல என்ன செய்வாங்க, இரநூறுல தான் நம்ம வந்து மான நஷ்ட வழக்குன்னு சொல்லி பதிவு பண்ணுவோம். இப்ப அதையெல்லாம் செக்ஷன் எல்லாம் மாத்திட்டான். மாத்தி என்ன பண்ணிருக்காங்க, ஒன்பது சட்டங்களை வந்து நீக்கிட்டாங்க அதுல. அப்ப ஏற்கனவே நடைமுறையில இந்த சட்டத்தை ஒன்பதை நீக்கியாச்சு. புதுசா வந்து ஒரு ஒன்பதை சேர்த்திருக்கிறாங்க சிஆர்பிசில, புதிய சிஆர்பிசில நூத்தி அறுபது சட்டங்களை வந்து மாற்றத்தை ஏற்படுத்திருக்காங்க. இப்ப இதுல என்ன கேள்வி வருதுன்னா, ஏற்கனவே வழக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல, அதை நீங்க எப்படி என்ஃபோர்ஸ் பண்ணுவீங்க? உங்க சட்டத்தை நீக்கி அந்த பிரிவே நீங்க நீக்கிறீங்களே. ஒரு ஆணும் மானும் வந்து ஓரணை சேர்க்கை பண்ணிட்டான்னு வந்து உங்களுக்கு ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்குது, ஒரு மைனரு, எப்படி நீங்க அதை இப்ப அந்த சட்டத்தையே நீங்க நீக்கிட்டீங்கன்னா த்ரீ செவன்டி செவன் இல்லைன்னா நீங்க எப்படி நீங்க அதை தண்டனை கொடுப்பீங்க? பதில் இல்லை. எவிடன்ஸ் ஆக்ட், ஒரு வழக்குன்னு சொன்னா அந்த எவிடன்ஸ் தான் முக்கியம். விட்னஸ் அது சாம்ப சம்பந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு கொலை செஞ்சுட்டான்னு சொன்னா அதுக்கு என்னப்பா எவிடன்ஸ்ன்னு கேட்போம், என்னப்பா ஆதாரம்னு கேட்போம். ஆதாரம் இல்லாம அந்த எவிடன்ஸ் இல்லாம என்ன செய்ய முடியாது. நீங்க எந்த விட்னஸ் இல்லாம சாட்சிய சட்டம் இல்லாம நீங்க குற்றத்தை நிரூபிக்க முடியாது. அந்த எவிடன்ஸ் ஆக்ட அவங்க பாரதிய சாட்சிய அதிகாயம்னு போட்டிருக்காங்கல்ல, அதி அதி அதியாயமா அதியாயம், அதுல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒன் செவன்டி செவன் நூத்தி அறுபத்தி ஏழு பிரிவு இருக்கு, செக்ஷன்ஸ் இருக்கு. அதுல அஞ்சு பிரிவை கம்ப்ளீட்டா நீக்கிட்டாங்க. அப்ப அந்த எவிடன்ஸ் ஆக்ட்ல வந்து உள்ள பிரிவை நீக்கிட்டு ஒன்னே ஒண்ணு எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்காங்க. சேர்த்துட்டு இருபத்தி மூணு விஷயத்துல மாற்றம் பண்ணிட்டாங்க. அப்ப இதையெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து அமெண்ட்மெண்ட் பண்ணி இன்னைக்கு எங்க கோர்ட்ல உள்ள பிபி, ஸ்பெஷல் பிபி, சிபி எல்லாம் உங்களுக்கு காட்டின என்னங்க இப்படி இருக்குன்னா தலைவர் ஐயோ என்ன ஜி சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா மோடிஜி வந்து தெய்வத்தின் குழந்தை அவர் சொல்றாங்கல்ல, அவர் தெய்வத்தில நேரடியாக எல்லாம் பெற்றுதான் சட்டங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு சட்டமா. அந்த அடிப்படையில் இதையும் செஞ்சாலும் என்னமோ தெரியல. ஆனா பாசையே அப்படி இருக்கு. ஆக முன்னுக்கு பின் முரணாக இருக்கிற சட்டத்தை மாற்றி அட்லீஸ்ட் என்ன செய்திருக்கணும்? உங்களுக்கு ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட்ல சில விஷயங்கள் உங்களுக்கு உதைக்குதா, தவறா இருக்கா, அந்த செக்ஷனை மட்டும் மாத்தலாம், அமெண்ட்மெண்ட் பண்ண வேண்டியதுதானே. ஒட்டு மொத்தமா மாத்தி டிமானிட்டைசேஷன் பண்ற மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா, ஏற்கனவே டிமானிட்டைசேஷன் பண்ணி என்ன வந்துச்சு அதான் இது. சட்டத்தை மாத்தினல அவ்வளவு குளறுபடி நடக்க வேண்டியிருக்கு, நடக்கும் கண்டிப்பாக. அவ்வளவு பிரச்சனைக்குரிய விஷயமாக இது மாறப்போகிறது.
இப்ப இதுல நடைமுறை சாத்தியம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிறது நடைமுறையில எந்த அளவுக்கு சாத்தியமாகும் நினைக்கிறீங்க? இதை எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் எந்த அளவுக்கு பூதாகரமாகும்?
கண்டிப்பா எதிர்கொள்ள முடியல. இப்போ ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, மூணு சாப்டர் கொடுத்துருக்காங்க அந்த அந்த பிஎன்எஸ்ல. Chapter twenty nine, thirty, thirty one முழுக்க முழுக்க schedule caste, schedule caste, S C, S T ட்ரைப்ஸுக்கும் அவங்களுக்கு எதிரான குற்றம் என்று வகைப்படுத்திருக்காங்க. அப்ப மாப் லிஞ்சிங்கா நீங்க சேர்க்கல. இன்றைக்கு வந்து மாட்டுக்கறி தின்னுட்டான்னு சொல்லி அகலாக்க கொண்டு வைத்தாங்க ரேட்டு, அது முஸ்லீம்னு வச்சுக்கிறோமே. தலித்துடைய கிராமங்கள்ல தலித்து சிறுமிகளை ரோட்ல விட்டு சுத்தி நின்று ஆதிக்க சக்திகள் வந்து அடித்து துன்புறுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் பாக்குறோமா இல்லையா? எத்தனை வீடியோக்கள் வந்திருக்கிறது உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல. அந்த மாப் லிஞ்சிங்க்கு என்னது, அவங்களுக்கு எதிரான பாலியல் சேட்டைக்கு என்ன என்ன செக்ஷனே இல்லையேங்க. அவங்களுக்கு அடித்து துன்புறுத்துறாங்கல்ல, தொழிய தொங்க விடுறாங்கல்ல, கூட்டு பாலியல் வன்முறை, அதெல்லாம் ஒண்ணுமே செக்ஷனே இல்லையே. அப்ப வந்து நீங்க வந்து special provision offences under section அப்படின்னு சொல்லி எஸ்சி எஸ்டின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. மணிப்பூரை சேர்த்துருவோமா? அதுல மணிப்பூரை சேர்ப்போமா? மணிப்பூர்ல வந்து எஸ்சி எஸ்டி தானே அவங்க, எஸ்டி பிரிவு தானே. அப்ப பாத்தீங்கன்னா ஒட்டு ஒட்டு மொத்தமாக இது வந்து ஒரு அறிவுக்கும் பொருத்தமா இல்ல, நடைமுறைக்கு சாத்தியம் இல்ல, ஒரு தான் தோண்டித்தனமா வந்து போட்டிருக்காங்க. இப்ப கர்நாடகால இன்னைக்கு சித்தாராமையா அவங்க கையில வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு பேஜுக்கு அங்க இருக்கக்கூடிய பார் கவுன்சில் மூத்த வழக்கறிஞர்கள்லாம் வந்து இந்த புதிய சட்டங்கள்ல என்னென்ன குளறுபடி இருக்கு அப்படிங்கிறத ஒரு டாக்குமெண்டா போட்டு கொடுத்துருக்காங்க. எனவே கர்நாடகால இதை அமல்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி கேரளால பார்லயும், தமிழ்நாட்டிலயும் இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால மேற்கு வங்கத்துல டோட்டல் பந்த், எந்த கோர்ட்டும் வேலை செய்யல. அந்த அளவுக்கு வந்து முழு வேலை நடத்த வந்து அமல்படுத்தப்பட்டிருக்குது. டெல்லியில வந்து வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல மூத்த வழக்கறிஞர் இருக்கக்கூடிய கபில் சிபல் போன்றவர்கள் எல்லாம், பார் கவுன்சில் ஹெட்டா இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு அப்போஸ் பண்ணியிருக்காங்க. இதையும் மீறி வந்து செயல்படுத்தும் போது இது எல்லாத்துக்கும் சேர்த்தன வரும். இதுல பிஜேபி காரங்க மட்டும் வந்து தனியா எக்ஸ்க்ளூட் பண்ண முடியாதுல்ல. இப்ப இன்னைக்கு எப்படி சிஏஏ என்ஆர்சியை வந்து தப்பான முறையில அமல்படுத்துனதுல என்ன பிரச்சனை வந்துச்சு? முஸ்லிம்களுக்கு எதிராக கொண்டு வந்தாங்க அதை. ஸ்ரீலங்காவை விட்டதுல வந்து ஈழத்தமிழர் பிரச்சனை வந்துட்டு, அஸ்ஸாம்ல வந்து பத்தொன்பது லட்சம் பேருக்கு வந்து குடியுரிமை இல்லாம போச்சே, அவங்க எல்லாம் முஸ்லீம்ல இல்ல இந்துக்கள். அப்ப இந்த பிரச்சனை வருது. இப்ப யார் இந்துங்கிற பஞ்ச பஞ்சாயத்து வந்தா இல்லையா? இன்னைக்கு ஆ ராசா ஒரு கருத்தை சொன்னார் பார்லிமெண்ட்ல, நீங்க நாட்டை ஆளலாம், ரூல் பண்ணலாம், ஆனா மக்கள் மனதை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னா நீங்க லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, சமத்துவம், சகோதரத்துவத்தை நீக்கி நீ வந்தா மட்டும்தான் மக்களை வென்றெடுக்க முடியும்னு சொன்னா முத்தாய்ப்பான கருத்து. அதை தான் கொஞ்சம் அசைவ துணையில சொன்னாரு. நாங்களும் இந்த யாரு ராகுல் காந்தி, நாங்களும் இந்துக்கள் தான், நீங்க இந்துக்கள் இந்துக்கள் சொல்றீங்க, நாங்க மட்டும் யாரு, நாங்களும் இந்துக்கள் தான் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லிட்டு பிஜேபி இந்துக்கள்லாம் வன்முறையாளா இருக்கிறாங்க, ஏன் வன்முறையா தான் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கொந்தளிப்பு ஏற்படுத்து. அப்ப இவங்க என்னண்டா தன் ஆட்சிக்கு ஏதாவது பிரச்சனைனா இந்துக்களேம்பாங்க. அதே மாதிரிதான் அந்த பிரச்சனை. இது சிவில் காமன் சிவில் கோட், பொது சிவில் சட்டத்துக்கு ஒரு ரோட் மேப் போடுறாங்க. ஆனா இது மிகப்பெரிய இடியப்ப சிக்கலில் வந்து என்ன செய்யும், அவங்களே மாற மாட்டுவாங்க. நிறைய வழக்குகளை முடிக்க முடியாதுங்க. நான் கேட்கிறேன், அஜான் பண்ணிட்டான், ஒரு கேஸை வந்து முடிச்சுட்டாங்க, ஜட்ஜ்மெண்ட் போகணும், நாற்பத்தஞ்சு நாள்ல ஜட்ஜ்மெண்ட் சொல்லணும்னு சொல்றாங்க. வெளியில இருந்து பார்க்கும்போது அழகா இருக்கு, பரவாயில்லையே, ஒன்றரை மாசத்துல ஜட்ஜ்மெண்ட் வரணும்னு சொல்றாங்க, நல்லது தானேங்க? நல்லது கிடையாது. ஒன்றரை மாசம் பீரியட்ல சொல்லணுங்கிறத வந்து காணாது. ஏன் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் சொல்லதான் செய்றாங்க? என்ன குடிமுழுகி போய்விட்டது? ஏன்னா திடீர்னு சில சில விஷயங்களில் ஜட்ஜா இருக்கக்கூடியவர், நீதியரசரா இருக்கக்கூடிய, நீதிபதியா இருக்கக்கூடியவர் அந்த கேஸை ரீஓபன் பண்ண வேண்டியிருக்கும், சில கருத்துக்களை பெற வேண்டியிருக்கும், அவங்களுக்கு ஒரு சில மேல்முறையீடுல ஏதாவது ஏதாவது பெண்டிங் இருந்திருக்கும், இந்த ரிலேட்டடா கேஸ் வந்து வேற எங்கேயாவது பெண்டிங் இருக்கும், அதுக்காக ஒரு டைம் லைன் கொடுப்பாங்க. ஒரு நாலு வாய்தா அஞ்சு வாய்தா டைம் லைன் கொடுக்குது, அதுக்கு தான் ஸ்டடி பண்ணதுக்கு தான். இவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு வாய்தாலே நீங்க முடிச்சிடணுங்கிறாங்க. நடைமுறை சாத்தியமா? நீதி அரசுக்கு நெருக்கடி தராதா? நான் அதுக்காக கேஸ உடனே வந்து தீர்ப்பு சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வரல. டைம் லைன் எதுல செட் பண்ணணும்?
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய இந்த டைம் பீரியட் அப்படின்றது இன்னும் இன்னும் ஒரு படி மேல போனா நிரபராதிகள் கூட குற்றவாளிகள் ஆக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு அச்சத்துல சொல்றீங்களா?
ஆமா இருக்கும்ல. இப்போ ஒரு ஒரு ஆள் வந்து இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து மர்டர் பண்ணலாம்னு சொல்றாங்க. ஏ ஒன் அவர் அக்யூஸ்ட், அவரை கொண்டு சிறையில அடிச்சிட்டீங்க. ஏ டூ அப்ஸ்டாண்டிங், அவருக்கு என்ன சொல்றீங்க, இன்ஸ்டிகேஷன் இவர் தான், ஏ டூ தான் முக்கியமானவர் அப்படிதான் போலீஸ் எழுதும், இவர் தான் தூண்டிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஏ டூக்கு வந்து என்ன செய்வோம், நம்ம பெயில் போடுவோம். பெயில் போட்டா ஒரு இன்ட்ரீம் பெயில் தருவாங்க, ஒரு டூ வீக்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டடிஸ் பண்ணுவாங்க. அவங்கள கொண்டு என்ன செய்வாங்க, இல்ல இல்ல ஏ டூ வந்து இன்ஸ்டிகேஷன் பண்ணல, எந்த ப்ரூஃபும் இல்ல, சார்ஜ் ஷீட்ல சேர்க்க முடியாதுன்னு சொல்லி நீதியரசர் தீர்ப்பு சொல்லுவாரு. ஏ டூ ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துருவாரு. சரியா? இந்த ஏ டூ நிரபராதியா குற்றவாளியாங்கிறத வந்து தீர்ப்பு சொல்ல வேண்டியது வந்து ஜட்ஜு. நீங்க சொல்லிட்டாங்க, நீங்க ஆர்குமெண்ட்டை முடிச்சிட்டீங்க, கேஸ் வந்து ஜட்ஜு மண்டுக்கு வந்துட்டுன்னு உடனே தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியம் நெருக்கடி கொடுக்க கூடாது. சப்போஸ் அதே ஏ டூ வேற ஏதாவது கேஸ்ல மாட்டிருப்பாரு, வேற ஏதாவது மேட்டர் இருக்கும், அப்ப அதுக்கு டைம் கொடுக்கணும். இந்த கேஸ் ப்ரீவியஸ் கேசஸ் இருக்கான்னு பாப்பாரு. சிவில் சூட்லயும் அதை தான், கிரிமினல் மேட்டரையும் அதுதான். ஜட்ஜுக்கு நீங்க நீதி அரசருக்கு ஏன் டைம் செட் பண்றீங்க? சில கேஸ்ல ஒரு வாரத்துல கொடுப்பாரு, சில கேஸ்ல ஒரு வருஷமா தான் கொடுப்பாரு. அப்ப நான் கேட்கிறேன், இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு பயங்கரமான டஃப் இது இருக்கு, நாங்க உடனே நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து தீர்ப்பு கொடுக்குன்னு சொல்றீங்களே. திருமதி வழக்க வந்து நாங்க ரீபவுண்ட் பண்றோம். திருமதி வழக்க நாங்க என்ன பண்றோம்னா அபிடவிட்ல புது அபிடவிட் பண்ணி நாங்க ரீசப்மிஷன் பண்றோம். நீங்க ஒரு நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து நாங்க எல்லாம் ஆர்கியூ பண்ணி முடிச்சிட்டோம். அதே ஆர்குமெண்ட் சேம் ஆர்குமெண்ட் ரெண்டு ரிட்டர்ல தந்துடும் நோட்ஸ் ஆஃப் ஆர்குமெண்ட்டை. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல நீங்க வந்து தீர்ப்பு தர்றீங்களா? சார்ஜ் ஷீட் போறதுக்கு ஒரு வருஷம் இழுத்தா இழுத்தாங்களே. அப்ப இது என்னண்டா, இது எதையோ ஒரு நோக்கத்துக்காக என்ன செய்யறாங்க இவங்க வந்து இப்படி பண்ணிருக்கிறாங்க. போக போகத்தான் புரியும் ஒவ்வொரு விஷயமும். அஹ் தேவ குழந்தை வந்து தாண்டவத்தனமா பேசிட்டு போவார்ல, அது மாதிரிதான் இது இருக்குது. இந்த சட்டம் சட்டத்துல கை வச்சா வேற லெவல்ல போய் நிக்கும். இந்த நாட்டுல சாத்தியப்படாத விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆயுத புரட்சியா, ஆயுதத்தை வச்சு பயிற்சி பண்ற யாரு? லேமானா? திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டா? இல்லையே, விடுதலை சிறுத்தை கட்சியா? ஆர் எஸ் எஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஆயுதங்களை வச்சு துர்கா வாகினி, சேவா பாரதி, கண்ட பாரதி புத்தகங்களை சுமக்க வேண்டிய பிஞ்சு குழந்தைகளுக்கு கையில ஆயுதத்தை கொடுத்து வச்சிருக்கிறீங்க ஆர் எஸ் எஸ். இப்ப ஆயுத புரட்சின்னு சொல்லி அந்த செக்ஷன்ல யாரை கொண்டு ஆஹ் கைது செய்யணும்? நியாயம் இருக்கா? அப்ப ஏதோ ஒரு கோணத்துல வந்து என்ன யோசிச்சு என்ன செய்றாங்க, சிந்திச்சு பண்ணிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாருங்க, சூசைட் இருக்கு பாருங்க. இப்ப இருக்க சட்டத்துல இப்போ ஒருத்தரை பிடிக்க வர்றாருங்க, நான் ஒரு தவறு செய்து விட்டேன், குற்றம் இழைத்து விட்டேன், போலீஸ் வந்து நம்மளை என்ன செய்றாங்க, கைது செய்ய வர்றாங்க. உடனே ஒரு ரிவால்வர் எடுத்தோ ஒரு கத்தியை வைத்து கழுத்து வச்சுக்கிட்டு என்ன கைது செய்த அந்த படத்தை தான் பார்த்திருப்பீங்க. அது உண்மை செக்ஷன் அது இருக்கு, ஐபிசில இருக்கிறது. என்ன நீங்க கைது பண்ணீங்கன்னா கொலை செஞ்சிருவேன், நானே தற்கொலை பண்ணிக்கிறவேன் அப்படின்னு என்ன என்ன தற்கொலை பண்ணிக்கிறோம்னு சொல்லி கழுத்துல கழுத்து போலீஸ் என்ன பயப்படும், என்ன லூசு பையலா இருக்கான் அவன், தற்கொலை பண்ணா நமக்கு வந்து இது இருக்குமே அப்படின்னு. இப்படி சொல்றது I P C section three nought nine படி மிகப்பெரிய கிரிமினல் குற்றம். குற்றவாளியா நீ இருந்துட்டு உன்னை வந்து போலீஸ் ரிமாண்ட் பண்ண வருது, விசாரிக்க வருது. அப்ப நீ வந்து வந்து அரசு அதிகாரியை வந்து செயல்பட தடுக்கிறாங்கிறது வந்து மிகப்பெரிய குற்றம். இப்ப பிஎன்எஸ்ல வந்து சிறிய குற்றமா? இது சிறிய குற்றமா? அது பெரிய குற்றத்தை எல்லாம் வந்து விட்டுறது, சிறிய குற்றத்தை பெரிய குற்றமா காட்டுறது என்ன என்ன இதுக்காக சட்டம் இது? இப்படி நான் வந்து ஒரு லிஸ்டே போட முடியும். ஆக மொத்தத்துல இவர்கள் வந்து ஒண்ணுத்திலுமே யாரு எழுதி கொடுத்தான்னு தெரியலங்க. நான் கேட்கிறேன், இதை செஞ்சு நீ என்னத்தை சாதிக்க போற? இது செஞ்சு என்னத்தை சாதிக்க போற? ஒண்ணும் அரசுக்கு அரசுக்கு எதிரான அரசுக்கு எதிரான கருத்து பதிவோ அரசுக்கு எதிரான போராட்டங்களோ எப்படி தேச துரோகமா எப்படி ஆகும்? அரசு என்பது எல்லாரும் ஓட்டு போட்டு அரசாங்கம் வச்சிருக்கிறோம், சரியா? இப்போ ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசுடைய தீர்ப்புக்கு தான் நான் என்ன செய்யறேன், குரல் கொடுக்குறேன். அது தேச துரோகமா? தேசத்துல வந்து நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கி நீங்க வந்து என்ன செய்வீங்க, ஒன்றிய அரசுங்கிறீங்க. அறுபது பர்சன்டேஜ் மக்கள் உங்களுக்கு எதிராக வாக்களித்தவங்க. அதான் டெமோக்ரஸி. ஒட்டு மொத்தமா பார்க்கணும்னா இப்ப பிஜேபி ஆட்சியில இருக்குது, நாற்பது பர்சன்ட் வாக்குல வச்சிருக்க, முப்பத்தாறு பர்சன்டேஜ் வாக்கு வாக்கு வாங்கி ஓட்டு வாங்கி எங்களை ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்க கூடாது, பிஜேபி வரக்கூடாதுன்னு சொன்னவங்க மெஜாரிட்டி டெமோக்ரஸில சிஸ்டத்துல அறுபத்தஞ்சு பேர் சொல்லியிருக்காங்க நீங்க வரக்கூடாது பிஜேபின்னு. என்ன வாக்கு சிதறனால நீங்க உங்க ஆட்சியில இருக்கிறீங்க.
நீங்க எப்படி நான் உங்களை விமர்சித்தால், பிஜேபி ஒன்றிய அரசை விமர்சித்தால் எப்படி இந்திய இறையாண்மைக்கு விமர்சிக்க அப்படி ஆகாத. இந்தியாவை விமர்சித்தால், தேசிய கொடியை விமர்சித்தால், தேசத்தை விமர்சித்தால், கான்ஸ்டிடியூஷனை விமர்சித்தால், தேசபிதாவை விமர்சித்தால் நீ இந்திய இறையாமைன்னு சொல்லலாம். அப்ப இது போன்ற ஒரு அறிவுக்கு பொருத்தமான முன்னுக்கு முன் முரணான இருக்கிற சட்டத்தை மாத்திரம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. மூத்த வழக்கறிஞர்கள், நீதி அரசர்கள் எல்லாம் இதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்காங்க. சட்ட வல்லுநர்கள்லாம் இதை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம படிச்சு பார்த்ததுலேயே இவ்வளவு ஓட்டைகள் இருக்குது. நம்மை விட திறமையாக ஆய்வு செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்கிறார்கள். வருங்காலங்கள்ல இதற்கு எதிரான போராட்ட களங்களை கூட நிறைய கருத்துக்களை சொல்றாங்க. எப்படி போய் சேர்கிறது வந்து பார்ப்போம்.
பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் இருக்கு.
நன்றி.